இன்றைக்கி வந்துங்க நம்ம ஒரு அருமையான உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா தாங்க பண்ண போகிறோம். பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் இது ஒரு அருமையான காம்பினேஷனாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி நான் வந்து பூரி பண்ணியிருக்கேங்க. பூரிக்கு தான் இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா பண்ணியிருக்கிறோம். இது எப்படி பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்காங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சம் சோம்பு, 4 லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டிருக்கோம். அதை இதில் போட்டுடலாம். அது போட்டதுமே உடனே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்காங்க. இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கியிருக்குதுங்க. இந்த நேரத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா இதை பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கலாம். பச்சை வாசனை, இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போது ஒரு 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். ஒரு 2 தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு உப்பு போட்டுட்டா இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். இந்த உப்பு போட்டுடலாம். இப்போதைக்கு ஒரு 2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கலாம். கலந்துட்டு கொஞ்சம் இது நல்லா சாஃப்டாக ஆகிற வரையும் வதக்கிக்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா மிருதுவானதுமே நம்ம காயை போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டுங்க. அது வரையும் நம்ம சிம்மில் வச்சுட்டு மூடி வைக்கலாம், கொஞ்சம் வதங்கட்டும். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா மெசஞ்சிடுச்சு. தக்காளி வெங்காயம் எல்லாம் பாருங்கள் நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ இந்த நேரத்துக்கு தேவையான மசாலாவை சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 1.25 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு கலரிடலாம். கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கட்டியான தயிர்.
போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிட்டு நம்ம காய்களை சேர்த்துடலாங்க. இப்போ பாருங்கள், மசாலாலாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்குது. இந்த நேரத்தில் நம்ம சின்னதாக ஒரு 2 உருளைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை இதில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கப்பு இது வந்து பச்சை பட்டாணிங்க, அதை கழுவி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். போட்டாச்சுங்க எல்லாம். இதை நல்லா மசாலா பிடிக்கிறதுலையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து ஒரு 5 நிமிஷம் இது இந்த எண்ணெயிலேயே வேகட்டங்க. அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றலாம். இதை நான் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சு சிம்மில் வச்சு நடுவில் நடுவில் ஒரு 2 தடவை கலரி விட்டுட்டு மூடி வைக்கலாங்க. 5 நிமிஷம் ஆகிடுச்சிங்க. சிம்மிலே வச்சு வதக்கிருக்கேன். நடுவில் ஒரு 2 தடவை கலரி கலரி விட்டோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிடும். இப்போ வந்து நல்லா இதை கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கலாங்க. ஒரு 1, 2 கிளாஸ் தண்ணி, சின்ன கிளாஸ் தான். இந்த கிளாஸில் ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேங்க. இந்த உருளைக்கிழங்கும் பட்டாணியும் நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் வெந்துடுச்சுங்க. காயெல்லாம் நல்லா பாருங்கள், கலரே மாறி இருக்குது. இப்போது ஒரு அரை மூடி சின்ன தேங்காவில் ஒரு சின்ன தேங்காவை அரை மூடி கட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோங்க. அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கலர் கலரிட்டு இதுவும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க. தேங்காய் போட்டால் ரொம்ப நேரம் தேவையில்லை, ஒரு கொதி தான். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதை நம்ம இறக்கிடலாங்க. இதையும் அப்படியே மூடி வைக்கிறேன் நான். இந்த நேரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம உப்பு காரம் ஏற்கனவே 2 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போது உப்பு காரத்தை கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் போட்டாச்சு. இப்போது ஃபைனலாக உப்பு காரத்தை செக் பண்ணிக்கலாம். காரம்லாம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மியாக இருக்குதுன்றதால திருப்பி நான் 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. அவ்வளோதான். இது நல்லா ஒரு கலர் கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போ ஒரு 5-6 நிமிஷம் ஆகிடுச்சிங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு பாருங்கள், நல்லா எல்லாம் ரெடி ஆகிடுச்சி. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு திக்னஸும் போதுங்க. இந்த திக்னஸ்ஸு அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு ஒரு அருமையான காம்பினேஷனாக இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்களும் ஒரு முறை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குதுன்னுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.